என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் நான் என்ற நீ நாவல் பகுதி 1. வாங்க கதைக்குள்ள போலாம். துபாயில் பெரிய தொழிலதிபரான ரகுவரன் அவரது பிசினஸ் சாம்ராஜ்யத்தை இந்தியாவிலும் நிலைநாட்ட விரும்பி அதற்கான தயாரெடுப்புகளில் இறங்கியும் விட்டார். அவரது ஒரே மகள் ஆராத்யாவின் பெயரில்தான் அனைத்து நிறுவனங்களும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. பன்முக நிறுவனமான ஆராத்யா குரூப்ஸை திறம்பட ரகுவரனும் அவரது மாமா ராஜசேகரும் வழிநடத்தி செல்லும் போது படிப்பை முடித்துவிட்டு ஆராத்யாவும் அப்பா தாத்தாவோடு பிசினஸில் கால் பதிக்க தயாராகிறாள். அவளுக்கு இப்போது 24 வயதாகிறது. திருமணமே வேண்டாம் என்று உறுதியாக இருப்பவளின் மனதை மாற்ற அப்பா தாத்தா இருவரும் படாத பாடுபடுகிறார்கள். ஆனால் தனக்கு திருமணம் வேண்டாம் என்று உறுதியாக அவள் கூறிவிட என்று அப்பாவுக்கு கோபம் வந்துவிட்டது. முதன் முறை அவள் மீது அவர் கோபம் கொண்டு பேசியும் அமைதியாகவே அவள் அமர்ந்திருக்க அவளது அமைதி அப்பா தாத்தா இருவரையும் இன்னும் அதிகமாக கோபம் கொள்ள வைத்தது. ஆராத்யா, நீ உன்னுடைய மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? இந்த பிசினஸ் சாம்ராஜ்யத்தை நானும் உன்னுடைய தாத்தாவும் எவ்வளவு சிரமப்பட்டு கட்டி உயர்த்தி இருக்கோம்னு உனக்கு தெரியுமா? நம்மளை நம்பி பல ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் இருக்காங்க. நானும் தாத்தாவும் ரொம்ப நம்பகமான ஒரு 5 பேரை தேர்வு செஞ்சுதான் எல்லா விஷயங்களையும் திறம்பட செயல்படுத்தி வெற்றி பாதையில போயிட்டு இருக்கோம். உங்க அம்மா உனக்கு 10 வயசா இருக்கும் போது கேன்சர்ல இறந்துட்டாங்க. உன்னுடைய தாத்தா என்ன வேற கல்யாணம் செஞ்சுக்க சொல்லி எவ்வளவோ வற்புறுத்தினாரு. உன்னை அவரே பாத்துக்கிறதாவும் சொன்னாரு. ஆனா எனக்கு அப்படி ஒரு வாழ்க்கை தேவையில்லைன்னு சொல்லிட்டேன். நீதான் உலகம்னு நானும் தாத்தாவும் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கோம். மாமா என்னுடைய சொந்த தாய் மாமா. அவருடைய பொண்ணையும் கொடுத்து பொழைக்க பணமும் கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் என் கூட பக்கபலமா இருந்து வழி நடத்திட்டு வர்றாரு. அவர் கூட இருந்ததால மட்டும்தான் என்னால இந்த அளவு உச்சத்தை எட்ட முடிஞ்சது. அதே மாதிரி எங்களுக்கு அப்புறமா உனக்கு பக்கபலமா ஒருத்தர் இருக்கணும். அது திறமையான ஒருத்தரா இருக்கணும். அது உன்னுடைய கணவரா இருக்கணும். அப்பதான் உன்னால தொடர்ந்து வெற்றி பாதையில பயணிக்க முடியும். அப்படி ஒருத்தரை நீயா தேர்வு செஞ்சாலும் சரிதான், இல்ல நாங்களே தேர்வு செஞ்சு உனக்கு கட்டி வச்சா போதும்னா அதுக்கும் நாங்க தயாரா இருக்கோம். முடிவு உன் கையில இருக்கு. நீ இதுக்கு ஒரு முடிவை சொல்லியே ஆகணும். உனக்கு 24 வயசுதான் ஆகுது. ஆனா எங்களுக்கு வயசு ஏறிட்டு போகுது. உன் கல்யாணத்தை சீக்கிரமா நாங்க முடிக்கணும். உனக்கு ஒரு வரன் பார்க்க ஆரம்பிச்சாலும் 1-2 மாசத்துல எல்லாம் நல்ல ஒரு வரனை தேடி எங்களால கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு எப்படி பார்த்தாலும் 1 வருஷம் இல்ல 2 வருஷம் ஆகும். அந்த நேரத்துலதான் உன் கல்யாணத்தை நடத்த முடியும். அதனால நீ இப்போ எங்களுக்கு ஒரு பதில் சொல்லியே ஆகணும். உன்னை இதுக்கு மேலேயும் சும்மா விட எங்களால முடியாது.
என்று கோபமாக கூறிய அப்பா அமைதியாக அமர்ந்திருந்தவளை ஆழமாக பார்த்தார். அவர் தோளை தொட்டு அவரை அமைதிப்படுத்திய தாத்தா, அவகிட்ட கொஞ்சம் பக்குவமா பேசுப்பா என்றார். தன் கோபத்தை கைவிட்டு எழுந்து அவள் அருகில் வந்து அமர்ந்த அப்பா, ஆராத்யா, உன்னுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லு. நீ அதை மனம் விட்டு பேசினாதான் எங்களால நல்ல ஒரு முடிவை எடுக்க முடியும். சொல்லு, உன் மனசுல என்ன இருக்கு? யாரையாவது நீ காதலிக்கிறியா? மெல்ல தலை உயர்த்தி அப்பாவை பார்த்தவள், அப்பா எனக்கு யாரையும் பிடிக்கலப்பா என்றாள். யாரையும் பிடிக்கலன்னு சொன்னா புரியல. என்னுடைய வாழ்க்கை துணையா ஒரு ஆணை தேர்வு செய்ய எனக்கு பிடிக்கல. ஐ மீன், என்னால யாரையும் நம்பி கல்யாணம் செஞ்சுக்க முடியாது. நான் யாரையும் நம்பல. எனக்கு அப்படி ஒரு கல்யாணம் தேவையில்லை. எந்த ஆணையும் நம்பி நான் இல்லப்பா, அதுக்கு அவசியமே இல்ல. அதுதான் ஏன்? தாத்தா தான் கேட்டார். தாத்தா, நான் பெரிய பணக்கார வீட்டு பசங்க படிக்கிற ஸ்கூல்லையும் காலேஜ்லயும் தான் படிச்சேன். நீங்க அப்படிப்பட்ட ஸ்கூல்லையும் காலேஜ்லயும் தான் என்ன சேர்த்து விட்டீங்க. அதனாலேயே நான் ஒரு பணக்கார பொண்ணுன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த காலேஜ்ல படிச்ச பசங்க எல்லாருமே பணக்காரங்க தான். அதுல நிறைய பேர் என் பின்னாடி சுத்துனாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த வயசுல எல்லா பொண்ணுங்களும் அதை விரும்பதான் செய்வாங்க. நாம ரொம்ப அழகா இருக்கோம், அதனாலதான் பசங்க நம்மளை சுத்தி வராங்கன்னு நம்ம அழக நினைச்சு நாம பெருமையும் பட்டுப்போம். ஆனா கல்யாணம்னு வரும்போது நல்ல ஒருத்தன் தனக்கு வாழ்க்கை துணையா வரணும்னு தானே எந்த ஒரு பொண்ணும் ஆசைப்படுவா. நானும் அப்படிதான் ஆசைப்பட்டேன். என் பின்னாடி நிறைய பேர் சுத்தினாலும் எனக்கு யார் மேலையும் காதல் வரல. ஆனா வயசு கோளாறு காரணமா சில அழகான பசங்களை பார்க்கும்போது இவன் பரவாயில்ல, நல்லா இருக்கான் அப்படின்னு தோணும். இவன் ஏன் கல்யாணம் செஞ்சுக்கிட்டா என்னன்னு கூட தோணும். ஆனா நான் அப்படி சிந்திக்கல. என்னை கடைசி வரைக்கும் வச்சு பாத்துக்கிற, என்ன நேசிக்கிற ஒருத்தன் தான் எனக்கு கணவனா வரணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதனாலேயே பின்னாடி அலைஞ்ச எல்லா பசங்களையும் கூப்பிட்டு வச்சு பேச முடியாதுன்றதுனால ஏன் பின்னாடி சுத்திட்டு இருந்த என் கிளாஸ்ல படிச்ச 5 பசங்களை கூப்பிட்டு வச்சு பேசினேன். அந்த 5 பேர்கிட்ட பேசினா காலேஜ்ல இருக்கிற பசங்க எல்லார்கிட்டையும் பேசினதுக்கு சமம்னு எனக்கு தெரியும். அதனாலதான் அவங்க 5 பேரையும் நான் ஒரு இடத்துக்கு வர சொன்னேன். அவங்களும் சொன்ன நேரத்துக்கு கரெக்டா அந்த இடத்துக்கு வந்தாங்க. அவள் கண் முன் அந்த காட்சிகள் வந்து நிற்க அவள் தொடர்ந்து பேசினாள். அவள் படிக்கும் கல்லூரியிலேயே மிகவும் ஒழுக்கமான மாணவர்களில் 5 பேர் தான் அவள் முன்னால் வந்து நிற்கிறார்கள். ஐவரின் கண்களிலும் காதல் நிரம்பி வழிகிறது. நீங்க 5 பேரும் என்ன ரொம்ப சின்சியரா காதலிக்கிறீங்களா? அவள் கேட்க 5 இளைஞர்களும் முதலில் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அதன் பிறகு ஐவரின் விழிகளும் அவள் மீது பதிந்தது. ஆமா, நான் உன்னை ரொம்ப சின்சியரா காதலிக்கிறேன் ஐவரும் ஒரே குரலில் கூற, எனக்கு இதுல சின்ன ஒரு சந்தேகம், அதை நான் கிளியர் பண்ணிக்க விரும்புறேன். என்ன? ஐவரும் கேட்க, நீங்க 5 பேரும் என்ன மட்டும்தான் காதலிக்கிறீங்களா இல்ல என்னுடைய பணத்தையும் சேர்த்து காதலிக்கிறீங்களா என்று கேட்டாள். இதுல சந்தேகம் என்ன இருக்கு? நாங்க எல்லாருமே பணக்கார வீட்டு பசங்க. எங்களை மாதிரியே பணக்காரியான ஒரு பொண்ணை தான் எங்க வீட்டுல மருமகளா ஏத்துக்க விரும்புவாங்க.
நீ எங்களை மாதிரியே ஒரு பணக்கார பொண்ணு, பார்க்க ரொம்ப அழகாவும் இருக்க. உன்னை மட்டும் இல்ல, உன் பணத்தையும் சேர்த்துதான் நேசிக்கிறோம். அதுல தப்பு என்ன இருக்கு? வாழ்க்கைய சுமூகமா கொண்டு போகணும்னா பணம் ரொம்ப முக்கியம் தானே. என்ன மாதிரியே நீ பணக்காரியா இருக்கிறதால இன்னும் தைரியமா உன்னை காதலிக்கிறேன். எங்க வீட்லயும் நோ சொல்ல மாட்டாங்க இல்லையா? ஒரு இளைஞன் கூற, அப்படின்னா சாரி, நீங்க நினைக்கிறது ரொம்ப தப்பு. நான் பணக்காரி இல்ல. எங்க வீட்டுல நான் ஒரே பொண்ணு, அதனால என்னை இப்படி பணக்கார பசங்க படிக்கிற இடத்துல கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க, அவ்வளவுதான். அதுவும் என்னுடைய படிப்புக்காக எங்க அப்பா எக்கச்சக்கமா கடன் வாங்குறாரு. நான் என்னுடைய படிப்பை முடிச்சுட்டு நல்ல ஒரு கம்பெனியில வேலைக்கு சேர்ந்து இந்த கடனை அடைக்கணும். எனக்கு அம்மா கிடையாது, அப்பாவும் தாத்தாவும் மட்டும்தான். கடைசி வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் என் கூட தான் இருப்பாங்க. நான் தான் அவங்கள பாத்துக்கணும். இதுதான் என்னுடைய நிலைமை. இதுக்கு மேலையும் நான் போதும்னு நினைக்கிற யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்க, நாம கல்யாணம் செஞ்சுக்கலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிச்சு கடனை சீக்கிரமா அடைச்சிடலாம். நாம நிம்மதியா சந்தோஷமா வாழ நம்ம ரெண்டு பேருடைய சேலரியும் ரொம்ப தாராளம்னு நினைக்கிறேன். உங்க ஃபேமிலியையும் நம்ம பாத்துக்கலாம், அதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன சொல்றீங்க? அவள் கேட்க, சாரி, இப்படி ஒரு பொண்ணை கட்டிக்க எங்க வீட்டுல கண்டிப்பா அனுமதிக்க மாட்டாங்க. நம்ம சம்பாத்தியத்துல வாழணுன்ற அவசியம் எங்க வீட்டுல யாருக்கும் கிடையாது. எனக்கு நீ தேவையில்லை என்று கூறிய அந்த இளைஞன் அந்த இடத்திலிருந்து நகர அவனோடு இன்னொரு இளைஞனும் சென்றுவிட மூன்று இளைஞர்கள் மட்டும் அமைதியாக நிற்கின்றனர். உங்க மூணு பேருக்கும் காசு இல்லாதனா ஓகேவா? அவள் கேட்க, அப்படி இல்ல ஆராத்யா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்ன மாதிரி ஒரு அழகிய மிஸ் பண்ண நான் விரும்பல. அதுக்காக கல்யாணம் பண்ணிக்கவும் என்னால முடியாது. வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க. வசதியா வாழ்ந்துட்டேன். வசதி வாய்ப்புகள் இல்லாம கண்டிப்பா என்னால கஷ்டப்பட முடியாது. நீ போதும், எந்த கஷ்டமா இருந்தாலும் தாங்கிக்கலான்னு ஒரு முடிவை எடுக்க என்னால முடியாது. அது ஒரு பெரிய முட்டாள்தனம். ஆனா உன்னுடைய இந்த அழகை மிஸ் பண்ண நான் விரும்பல. அவளை ஏற இறங்க பார்த்தபடி கூறிய அந்த இளைஞன், நாம வேணும்னா வேற ஒருத்தரை கல்யாணம் செஞ்சுக்கிற வரைக்கும் சந்தோஷமா உல்லாசமா இருப்போமே, சும்மா எல்லாம் வேண்டாம். ஒரு நைட்டுக்கு நீ எவ்வளவு கேட்கிறியோ அதை நான் உனக்கு கொடுக்கறேன் என்று கூறிய அந்த இளைஞனின் கன்னம் பழுக்க ஒரு அறை விட்டாள். கன்னத்தை பிடித்து கொண்ட அந்த இளைஞன், பிச்சைக்காரி உனக்கு என்ன அடிக்கிற அளவு திமிரா? உன்னை என்ன பண்றேன்னு பாருடி. ஒரு நாள் நீ என்கிட்ட வந்து வசமா சிக்கதான் போற, அப்ப இருக்குடி என்று கூறியவன் அங்கிருந்து செல்ல அவன் பின்னால் ஒரு இளைஞனும் செல்ல ஒருவன் மட்டும் மிஞ்சினான். அவன் பெயர் பவன். என்ன பவன், நீ போகலையா? அவள் வியப்போடு கேட்டாள். எங்க பாரு ஆராத்யா, நாங்க ஒண்ணும் பிச்சைக்காரங்க இல்ல, கட்டிக்க போற பொண்ணுடைய சொத்துல உட்கார்ந்து சாப்பிட. இந்தியால இருக்கிற பணக்காரங்கள்ல எங்க ஃபேமிலியும் ஒண்ணு. படிப்புக்காக மட்டும்தான் நான் துபாய் வந்திருக்கேன். படிப்பு முடிஞ்சதும் நான் இங்கிருந்து கிளம்பிடுவேன். உனக்கு ஓகேனா சொல்லு. படிப்பு முடிஞ்சதும் நம்ம காதலை பத்தி நான் எங்க வீட்டுல சொல்றேன். அவங்க வந்து முறைப்படி செய்ய வேண்டியது செய்யட்டும். கல்யாணத்தை இங்கேயே வச்சுக்கலாம், ரிசப்ஷன் இந்தியால. அதுக்கப்புறமா நீ என் கூட இந்தியால தான் இருக்கணும். எனக்கு நீ மட்டும் போதும், உன்னுடைய காசு பணம் எதுவும் வேண்டாம். என்ன சொல்ற என்று அவன் கேட்க அவளுக்கு மகிழ்ச்சி தாழவில்லை.
இப்படி ஒருத்தரை எந்த பொண்ணுதான் வேண்டான்னு சொல்லுவா, எனக்கும் ஓகே தான். அவளை இழுத்து அணைத்துக் கொண்டான் பவன். அவள் கரமும் அவனை கட்டி அணைத்துக் கொண்டது. அன்றிலிருந்து பவனை உருகி உருகி நேசிக்க ஆரம்பித்து விட்டாள் ஆராத்யா. சில சமயங்களிலேனும் எல்லை மீற முயல்பவனை கல்யாணம் வரைக்கும் நான் கன்னியா இருக்க ஆசைப்படுறேன் என்று கூறி தடுத்து விடுவாள். இருவரும் உயிராக நேசிக்க விலகிச் சென்ற நால்வரும் பொறாமையோடு இருவரையும் நோட்டமிட்டுக் கொண்டுதான் இருந்தனர். ஆராத்யா அழகுக்கு இலக்கணம் எனலாம். அந்த அழகு, தாங்கள் விரும்பிய அந்த அழகு ஒருவனுக்கு மட்டும் சொந்தமாகிறதே என்ற பொறாமை அவர்களுக்கு. இதற்கிடையில் ஆராத்யா ஒரு பணக்கார வீட்டு பெண் இல்லை என்ற செய்தி கல்லூரி முழுவதும் பரவிவிட அவள் பின்னால் சுற்றி திரிந்து கொண்டிருந்த இளைஞர்கள் இப்போது அவளை கண்டு கொள்வதே இல்லை. பணக்காரி என்பதால் மட்டும்தான் அனைவரும் தன் பின்னால் அலைந்திருக்கிறார்கள் என்பது அவளுக்கு அப்போதுதான் புரிந்தது. ஏன் அதிகம், அவள் பணக்காரி இல்லை என்று அறிந்ததும் அவளது தோழிகளில் சிலர் கூட அவள் நட்பை முறித்துக் கொண்டனர். அதைதான் அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இந்த சூழலில் தான் அவள் பணக்காரி இல்லை என்று அறிந்தும் பவன் அவளை நேசிக்கும் போது அவன் எவ்வளவு உயர்ந்தவன் என்று அவளுக்கு தோன்றியது. அந்த ஒரு எண்ணமே அவனை கண்மூடித்தனமாக நேசிக்கவும் நம்பவும் அவளை தூண்டியது. அப்படி இருக்க அன்று கல்லூரி வந்த பவன், ஆராத்யா, நாளைக்கு என்னுடைய பர்த்டே, நாளைக்கு நமக்கு லீவு தானே, காலையிலேயே பார்ட்டி ஆரம்பிச்சிடும். இங்க ஒரு ஹோட்டல்ல தான் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். நான் லொகேஷன் ஷேர் பண்ணிடுறேன். நீ நாளைக்கு கண்டிப்பா பார்ட்டிக்கு வர. கிஃப்ட் வாங்க உன்கிட்ட காசு எதுவும் இருக்காதுன்னு எனக்கு தெரியும். கிஃப்ட் எதுவும் தேவையில்லை, நீ மட்டும் வந்து சேர்ந்தா போதும் என்று அவன் கூற, என்னோட பவனுடைய பிறந்த நாளுக்கு நான் எப்படி வராம இருப்பேன், கண்டிப்பா வரேன். ஆனா கிஃப்ட் எதுவும் இல்லாம கை வீசிட்டெல்லாம் வரப்போறதில்ல, நீங்க எதிர்பார்க்காத ஒரு கிஃப்டோட தான் வருவேன். தன்னை பற்றி அவனிடம் கூறி அவனுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவளது எண்ணமாக இருந்தது. ஆனால் பவன் மனதில் வேறு சில கொடூர எண்ணங்கள் தான் இருந்தது. அதை அவள் அப்போது அறியவில்லை. ஓகே, welcome என்று கூறிவிட்டுதான் பவன் அங்கிருந்து சென்றான். பகுதி 1 நிறைவடைந்தது. பகுதி 2 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.